ஹேபிச்சுவல் ஸ்டோன் பாசஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அது பிறவி குணம் மாதிரி. அவங்களுடைய நீர் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக கொஞ்சம் அடர்த்தியாக போச்சுன்னா, நிறைய தண்ணி குடிக்காமல் அந்த மஞ்சள் கலர்லேயே போகுது அப்படின்னா அந்த உப்பு படிந்து கல்லாக உற்பத்தி மாறக்கூடிய தன்மை வந்து அந்த உடலில் அதிகம். அதனால் ஹேபிச்சுவல் ஸ்டோன் பாசஸ் வரிசையாக கல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கூடுமான வரைக்கும் நோன்பை தவிர்க்கிறதா நல்லது. ஏன்னா நோன்புக்கு நோன்பு அந்த கல் பெருசாகி உடைக்க வேண்டிய ஒரு சூழல் வருதுன்னா அவங்க வந்து அந்த நோயாளிகள் வரிசையில் அவங்கள சேர்த்து அவங்கள வந்து நோம்பிலேருந்து அவங்களுக்கு விலக்கு கொடுக்கறதா நல்லது. ஏன்னா ஒரு தடவைனா பரவாயில்ல, ரெண்டு தடவை மூணு தடவை அப்படி வருதுன்னா அவங்க கண்டிப்பாக நோன்பு வச்சாங்கன்னா அந்த ஸ்டோன் வந்துடும். ஏன்னா சின்ன கல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டோன் ஃபார்மிங் டெண்டன்சி, அந்த கல் உண்டாக்கக்கூடிய தன்மை அந்த உடலில் இருக்குது. நீங்கள் தண்ணி குறைவாக குடிக்கும்போது அதில் நீரில் உள்ள உப்புக்கள்லாம் அதில் படிஞ்சு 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 பெருசாகிரும். திரும்ப நார்மலாக தண்ணி குடிக்கும்போது அது அங்கேருந்து மூவ் ஆகி வந்து வலியில் அடைச்சிக்கிடும், வலி வந்துடும். திரும்ப போய் கல் உடைக்க வேண்டியதான். சின்ன கல்லாக இருந்தால் அது பாட்டில் வந்துடும். 8 மில்லிமீட்டர் சைஸில் இருந்தால் கிட்னிலேருந்து கீழே வந்துடும். 9 மில்லிமீட்டர், 11 மில்லிமீட்டர், 12 மில்லிமீட்டர்னா மேலே தான் ஸ்டக்கப் ஆகி நிற்கும். அது உடச்சி விட்டால் தான் கீழே வரும். ஏன்னா அந்த துவாரம் வந்து 8 மில்லிமீட்டர் வரைக்கும் தான் அக்காமடேட் பண்ணும் யூஸ்வலாக. 5 மில்லிமீட்டர் 4 மில்லிமீட்டர்னால் வலி இருக்கட்டும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி நம்ம கீழே விழுந்துடும், தன்னால் விழுந்துடும். 8 மில்லிமீட்டர், 9 மில்லிமீட்டர், 10 மில்லிமீட்டர் சைஸ் போயிட்டு கிட்னிலேருந்து கீழே இறங்குற இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுனா அது உடைக்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு போயிடும். அதனால் என்னுடைய அட்வைஸ் வந்து ஹேபிச்சுவலாக அவங்களுக்கு வருஷா வருஷம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா அவருக்கு வந்து நோம்பிலேருந்து விலக்கு கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா நோயாளிகளுக்கு, வயதானவர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நோம்புல விலக்கு கொடுக்கலாங்கிறதான் மார்க்கத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் இவரை அந்த வரிசையில் தான் சேர்க்கணும். ஆனால் வருஷா வருஷம் அதுக்கு நோன்பு வச்ச உடனே அவர் வந்து உடலையும் வருத்தி திரும்ப லட்சக்கணக்கில் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி திரும்ப கல்லை உடச்சி தூக்கி தூர போட்டு ஒரு மாதம் வேலைக்கும் போகாமல் இப்படிலாம் பிரச்சனை வருஷா வருஷம் வருதுன்னா அதுதான் தவிர்க்க வேண்டிய முறை. நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டு சம்மரில் வேறு வருது, தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் அந்த உப்பு படியாமல் இருக்கும்.